ஏய் எப்பா எம்பிட்டு நேரமா இங்கிட்டே நின்றுகிட்டு இருக்கிறது? யா வசந்தி அக்கா, ராணி அக்கா, கீதாட்டெல்லாம் சொல்லிட்டு வந்தியா?
ஆ சொல்லிட்டேன் சின்ன பொண்ணு, நீங்க போங்க, நாங்க பின்னாடியே வாரம் சொன்னா.
ஏ எப்பா கல்யாணத்துக்கு போக முடியல, வரவேற்பு விருந்துக்காவது கரெக்டா போகணுமா இல்லையா? இல்லைன்னா சாப்பிடுற நேரத்துக்கே போகணுமா? அவங்க என்ன நினைப்பாங்க அந்த ஜெயாக்கா, சாப்பிடுற நேரத்துக்கு கரெக்டா வந்துட்டாளுங்கன்னு நினைப்பாங்க.
ஏட்டி சின்ன பொண்ணு, வரவேற்புனாலே விருந்து தானே வைக்க போறாங்க, சாப்பிடுற நேரத்துக்கு போனா போதும் முட்டி.
ஏ எப்பா இந்த ராணி அக்கா சீக்கிரமாவே கிளம்பி வராதே, இது வார நேரத்துக்கு அங்க சாப்பாடு தீந்து போனாலும் போயிரும். நான் வேற காலையில இருந்து பட்டினியா கிடைக்கேன், அங்க போய் மட்டன் பிரியாணி மட்டன் சுக்கா சாப்பிடணும்னு நம்ம போற நேரத்துல இல்லாமத்தே இருக்க போகுது.
ஏட்டி சின்ன பொண்ணு புலம்பாம இருடி, அதெல்லாம் இருக்கும்.
ஏ வசந்தி அக்கா மொட்டை ஆச்சிட்ட சொன்னியா?
ஆ சொல்லிட்டேன் சின்ன பொண்ணு, மொட்டை ஆச்சியும் தாத்தாவும் நேரா பஸ் ஸ்டாண்டுக்கே வந்தேன்னு சொல்லிட்டாங்க.
என்னது தாத்தாவுமா?
ஆமாண்டி சின்ன பொண்ணு, மொட்டை தாத்தாவுக்கு ரொம்ப நாளா மட்டன் பிரியாணி சாப்பிடணும் போல ஆசையா இருந்துச்சா, அதான் அவரையும் கிளப்பி கூட்டிட்டு வராங்களாம். அவங்க கரெக்டா அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருவாங்கடி.
ஏய் எப்பா சோறுனா பாஞ்சில ஓடியாராங்க. ஏய் எப்பா நின்று நின்று காலு வேற கடுத்து கிடக்கே. யா ராணி அக்கா,
அடியே சின்ன பொண்ணு செத்த அமைதியா இருடி, நீ இங்க இருந்து கூப்பிட்டா அவளுக்கு என்ன கேட்கவா போகுது, வந்துருவாங்கடி.
வசந்தி அக்கா வேணும்னா நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல போய் வெயிட் பண்ணுவோமே, அவங்க நேரம் அங்க வந்துருவாக்கா. நம்மளுக்கு வேற சோறு தீர்ந்து போயிட போகுதுக்கா.
அடியே இருடி, சோறு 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 சோறுன்னு அதெல்லாம் நிறைய டைம் பொங்கி வச்சிருப்பாங்க. நம்ம விட்டுட்டு போனா திரும்பி அவங்க வீட்டுக்கே போயிருவாங்கடி. கொஞ்ச நேரம் போரு, வந்துருவாங்க.
பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருந்தே நீ வருவாயென, பூத்து பூத்து கண்கள் பூத்திருந்தே நீ வருவாயென.
ஏ எப்பா இவளுக்கு மட்டும் எப்படித்தே சுசுதேசன் சாங் கிடைக்குதோ தெரியல. ஏட்டி சின்ன பொண்ணு போக மாட்டி.
ஏய் எப்பா வந்துட்டீங்களா? எம்மா நேரமா இங்க நின்றுகிட்டு இருக்கோம், உங்களுக்கு இப்பதான் விடுந்துச்சா? ஏ ராணி அக்கா நீனு ஏன் இப்படி லேட் பண்ணிக்கிட்டு இருக்க? சீக்கிரமா வரக்கூடாது.
ஏடி சின்ன பொண்ணு, நாங்கெல்லாம் கிளம்பிட்டோம்டி. இந்த சரோஜாக்கா வீட்டுல வந்து காவு காவுன்னு கத்திக்கிட்டு கிடக்கும், அப்பதே குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி எங்க சரோஜாக்கா? அவங்க இன்னமும் குளிச்சுக்கிட்டே இருக்காங்க, நீங்க பின்னாடி வாங்க, நாங்க முன்னாடி போறோம் சொல்லிட்டு வந்துட்டோம்டி.
ஏய் எப்பா பல நாள் கழிச்சு நிக்கத்தேன் குளிக்கிறாக போல இருக்கு, அதனாலதான் இவ்வளவு நேரம் குளிக்கிறாக போல. ஏ ராணி அக்கா குளிச்சுட்டு வர வரைக்கும் இங்கதான் நிக்கணுமா இல்ல பஸ் ஸ்டாண்டு போவோமாக்கா? நம்ம போறதுக்குள்ளேயும் விளங்கிரும், அங்க பிரியாணி இருக்குமோ முடிஞ்சிருக்குமோ தெரியலையேக்கா.
இவ இப்படித்தாக்கா வந்ததுல இருந்து பிரியாணி முடிஞ்சிரும் சீக்கிரம் வாங்க, பிரியாணி முடிஞ்சிரும் சீக்கிரம் வாங்கன்னு புலம்பி தள்ளுறாக்கா. சீக்கிரமா வாங்கக்கா, போய் தொலைவோம். சரி வாங்கடி, பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம்.
அப்ப சரோஜாக்கா
அவங்க நேரா பஸ் ஸ்டாண்டுக்கே வரேன்னு சொல்லிட்டாங்க, வாங்க கிளம்புவோம்.
பல நாள் கழிச்சு நான் பிரியாணி சாப்பிட போறேன், லெக் பீஸ் கேட்டு கேட்டு வாங்கி திங்க போறேன், வீட்டுக்கு கொஞ்சம் அள்ளிட்டு வர போறேன், குடுக்காட்டி சட்டியோட தூக்கிட்டு வருவேன்.
அட கடவுளே கடவுளே, பிரியாணி திங்கிறதுக்கு இம்புட்டு அலப்பறையா? அடியே பிரியாணியே சாப்பிடாத மாதிரி இந்த ஆட்டம் போடுறாளே. ஏய் சின்ன பொண்ணு, இப்படியே ஆடிக்கிட்டு இருக்கலாம்னு பாக்குறியா? சீக்கிரமா வாடி, நம்ம போறதே லேட்டு, அப்புறம் பிரியாணி இருக்குமோ இல்ல எலும்புதே கிடக்குமோ தெரியாது.
அட ஆமா, இங்கே மணி பன்னெண்டரை மணி ஆயிருச்சே. சீக்கிரமா ஓடியாங்க, பஸ்ல ஏறி போகணும்.
கோட்டிக்காரிகளா எம்புட்டு நேரமா பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுகிட்டு இருக்கிறது. இப்ப வந்துருவியா பொறவு வந்துருவியான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். போற வரகளாம் எங்களை ஒரு மாதிரி பாத்துக்கிட்டு போறாங்க டீ.
தாத்தா நாங்க என்ன செய்யறது தாத்தா, நாங்கெல்லாம் காலையிலேயே வெள்ளனத்துல கிளம்பியாச்சு. இந்த ராணி அக்காவும் கீதாவும் வாரதுக்கு லேட் ஆயிருச்சு. இன்னும் அந்த சரோஜாக்கா வந்த பாடு இல்ல.
பாட்டிகளா, நாங்களே கிளடு கட்ட சீக்கிரமா கிளம்பி பஸ் ஸ்டாண்ட்ல உட்கார்ந்து கிடக்கோம். குமரிக கிளம்பி வர்றதுக்கு எம்மா நேரம் முடியும்? ஆச்சி நாளா சீக்கிரம் தான் கிளம்பிட்டேன் ஆச்சி. இந்த சரோஜாக்காவால தான் லேட்டு. பாருங்க, இவ்வளவு நேரம் ஆகி இன்னும் வரக்கானா. அப்படி என்னதான் சீவி சிங்காரிக்கிறாங்களோ தெரியல ஆச்சி.
காலம் போன காலத்துல சீவி சிங்காரிச்சு என்ன பிரயோஜனம்? ஏன் இந்த சரோஜாக்கா இந்த அட்டூழியம் பண்ணுதுன்னு தெரியல. வீட்டுல இருக்கிற போது பங்கற மாதிரி இருக்கும், வேற எங்கேயாச்சும் கிளம்புறேன்னு சொன்னா போதும், அப்படியே புது பொண்ணு மாதிரி கிளம்பி வந்துருவாங்க.
நானும் என் பொண்டாட்டியும் எம்புட்டு நேரமா இந்த பஸ் ஸ்டாண்ட்ல உக்காந்து கிடக்கும். அடிக்கிற வெயில்ல தாங்க முடியல. அம்புட்டு வேர்வை ஊத்து ஊத்துன்னு ஊத்துது. வெயிலோ மழையோ நான் தாங்கிக்கிருவேன், என் மொட்டை பொண்டாட்டி தாங்கிக்கிருவாளா? ஆல்ரெடி என் மொட்டை பொண்டாட்டிக்கு மொட்டை போட்டு வச்சிருக்கு. வெயில் அடிச்சு அடிச்சு அந்த மொட்டை பூரா கருப்பா போச்சு. ஏட்டிகளா கோட்டிக்கறிகளா, உங்களெல்லாம் இந்த கட்ட கம்பாளியை அடிக்கணும் டீ, அடிக்கணும் டீ.
தாத்தா கோச்சுக்கிறாதிய தாத்தா, கொஞ்சம் லேட்டா போயிருச்சு. அப்படி வெயில் அடிச்சுச்சுன்னா பஸ்ஸுக்குள்ள ஏறி உட்கார வேண்டியதானே? அடியே ராணி, என் வீட்டுக்காரர் பஸ்ஸுக்குள்ள போயிடே உட்காரலாம்னு சொன்னாரு. பஸ்ஸுக்குள்ளயும் போய் உட்கார்ந்து இருந்தோம். கண்டக்டர் என் மண்டையிலேயே தட்டி இறக்கி விட்டு விட்டாருடி. எந்த கண்டக்டர் உங்க மண்டையில தட்டி இறக்கி விட்டாரு சொல்லுங்க. அந்த எடுவட்ட பையல நான் கிழிக்கிறேன் நல்லா. அந்த இருக்குல டி ஏசி பஸ்ஸுக்காரன், அவன் தாண்டி.
ஏ ராணி அக்கா, இவங்க சொல்ற பஸ் ஏசி பஸ்ஸுக்கா? அதுவும் சென்னை போற பஸ், சும்மா விடுவாங்களா?
கேட்டி சின்ன பொண்ணு, வயசானவங்க சும்மா உட்கார்ந்துக்கிறது தானே கேட்டிருப்பாங்க.
ஆமா, அது நிழல் கூட பாரு, போய் உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பாக்கா. ஏ தாத்தா, வயசான காலத்துல வீடடங்கி இருக்க வேண்டிதானே. இந்த மொட்டாச்சி வாரதே பெருசு, அவங்கள நம்பிக்கிட்டு நீங்க வேற வாரிகளே. பஸ் இசுல ஏறேன்னு சொல்லிட்டு கீழே விழுந்துட்டா என்ன செய்யறது? வீட்டுல இருக்க வேண்டிதானே. மொட்டாச்சி ஒரு பாக்ஸ்ல பிரியாணி அள்ளிட்டு வந்தா உட்காந்து வீட்டுல வச்சு திங்க வேண்டிதானே. அதை விட்டு புட்டு வயசான காலத்துல ஏன் இப்படி மல்லு கட்டி வாரீங்க?
அடியே நெட்டச்சி, நானும் சொல்லிட்டேன் டி, வீட்ல இருங்க, உங்களுக்கு ஒரு பாக்ஸ் பிரியாணி அள்ளிட்டு வரேன்னு சொல்லிட்டேன். அவருக்கு கல்யாண வீட்டு பிரியாணி அங்கேயே உட்கார்ந்து சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு.
கட்டையில போற வயசுல கல்யாண பிரியாணி தேவையா? ம்
ஏய் எப்பா வெயில் என்ன கொளுத்து கொளுத்துது, இன்னும் அக்னி நட்சத்திரமே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள இந்த போடு போடுதே. எப்ப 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 எப்பா உடம்புலாம் எரியுது. பாத்தீங்களா கோமரிக்கா, உங்களாலேயே இந்த வெயில் தாங்க முடியல, கிளடி கட்ட நாங்கெல்லாம் என்னடி செய்வோம்?
பா வந்தேன் பாருக்கா ராணியக்கா, இன்னும் சரோஜாக்கா வரவே இல்ல. ஏன் தான் இந்த சரோஜாக்கா இப்படி பண்ணுதுன்னே தெரிய மாட்டேங்குது. இப்ப பாரு மணி ஒன்னு ஆச்சு. ஒரு மணிக்கு போனா சாப்பாடு இருக்குமோ இல்லையோன்னு தெரியலையே.
கேட்டிகளா, உங்களை நம்பித்தேன் வாரேன். எனக்கு மட்டன் பிரியாணி தின்னே ஆகணும். ஆ Ice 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 ice, cup ice, cone ice, ice ice ice.
ஏ ராணியக்கா, அங்க பாருக்கா ஐஸ் விக்குது. அடிக்கிற வெயிலுக்கு ஆளுக்கு ரெண்டு ஐஸ் வாங்கி தின்னா குளு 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 குளுன்னு இருக்குங்கக்கா. ஐஸ் வாங்கி சாப்பிடுவோமா?
அடிய கூறு கட்டவளே, இன்னும் மத்தியான சாப்பாடே சாப்பிடல, அதுக்குள்ள ஐஸுக்கு போயிட்டா. அடியே சின்ன பொண்ணு, மத்தியானம் விருந்துக்கு தானே போறோம், அங்க பிரியாணி கொடுத்து கப் ஐஸும் கொடுப்பாங்கடி, நீ எத்தனை வேணாலும் சாப்பிடலாம். இப்பயே தின்னா சாப்பிட முடியாது பாத்துக்க பிரியாணிய.
அட ஆமா கீதா, நல்ல வேலைக்கு ஞாபகப்படுத்துன. இல்லைன்னா தேவையில்லாம காசுதான் வேஸ்டா போயிருக்கும். விருந்துக்கு போயிட்டு நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு ஒரு நாலஞ்சு கப்பு அள்ளிட்டு வரணும். வீட்டுல வச்சு வச்சு திங்கணும் ஒரு வாரத்துக்கு. ஏய் அம்மா, போதுமாக்கா உங்களுக்கு நேரம்? எம்புட்டு நேரம் கழிச்சு வாரீங்க.
அடியே சும்மா இருட்டி, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம், குளிச்சு இழுச்சிட்டு நல்ல மேக்கப்போட போனா தானே நல்லா இருக்கு. உன்னைய மாதிரி மூஞ்சிய மட்டும் கழுவிட்டு புது Dress போட்டுட்டு போனா நல்லாவா இருக்கு?
ஏய் சரோஜாக்கா, இன்னைக்கு அதிசயமா குளிச்சுட்டேன்னு எங்களை எல்லாம் டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கியா நீ?
அடி போட்டி கோட்டிக்காரி, அடியே சீக்கிரமா பஸ்ல ஏறுவோம்டி, வெயில் அதிகமா பட்டு மேக்கப் கலந்துர போகுது, சீக்கிரம் வாங்கடி. ஏய் அப்பா, நாங்கெல்லாம் கருவாடு மாதிரி வேகாத வெயில்ல காஞ்சுக்கிட்டு இருக்கோம், இவ செத்த நேரம் வரவும் வெயில் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு தைய தக்க தைய தக்கன்னு குதிக்கிறாங்க. சரி விடுங்க மொட்டாச்சி, அதான் சரோஜாக்கா வந்துட்டாங்கல்ல. இவளுகளுக்கெல்லாம் போறாம இவளுகளை விட அழகா கிளம்பி வந்திருக்கேன்ல, வயித்தெரிச்சல் தாங்க முடியாம இப்படி கத்துறாளுக. சரி சின்ன பொண்ணு, எம்புட்டு நேரமா இங்கிட்டே நின்றுகிட்டு இருக்கிறது, நம்ம ஊரு போற பஸ் எதுன்னு பாருடி.
ஏக்கா பஸ்ல ஒண்ணு எழுதி இருக்காங்க, நம்ம போனா அந்த பஸ் இல்லைன்னு சொல்றாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியலையே. ஆனா ஏகப்பட்ட பஸ் நிக்கிது.
சின்ன பொண்ணு கண்டக்டர் கேளு சின்ன பொண்ணு, அவர் கரெக்டா சொல்லுவாரு. அவர் சொன்ன பஸ்ஸை பார்த்து நம்ம ஏறி உட்காந்துருவோம். அப்புறம் நேரம் ஆக ஆக கூட்டம் அதிகமாயிருச்சு சின்ன பொண்ணு. ஆமாண்டி சின்ன பொண்ணு, கூட்டம் அதிகமாயிருச்சுன்னா நம்ம கூட நின்றுட்டு போயிடலாம். ஆனா வயசானவங்களையும் கூட்டிட்டு போறோம்ல, அவங்கள உட்கார வைக்கிறதுக்கு சீட்டை பிடிக்கணும்டி.
சரி, அந்த நிக்கிறார் ஒரு கண்டக்டர், அவர்கிட்ட கேட்டுட்டு வாரேன். கண்டக்டர், இது பாரதி நகர் போகுமா?
ஆ போகுமா போகுமா, இன்னும் பத்து நிமிஷத்துல பஸ் எடுத்துருவோம், சீக்கிரம் ஏறுங்கம்மா.
ஓ அப்படியா, இந்த கூப்பிடுறேன். ஏய் ராணிக்கா, ஓய், இந்த பஸ் பாரதி நகர் போகுமாக்கா? சீக்கிரம் வா.
ஓ அப்படியாடி, சீக்கிரமா சீட்டை புடி, நான் இவளையெல்லாம் கூட்டிட்டு வாரேன்.
ஆ சரிக்கா.
அக்கா எல்லாரும் பஸ்ல ஏறியாச்சுல?
ஆ ஏறியாச்சுடி. சின்ன பொண்ணு ஏண்டி இப்படியே நின்னுக்கிட்டு இருக்கிறவ? சீட்டு தான் கிடக்கல, போய் உட்காருட்டி.
ஏக்கா இருக்கட்டுக்கா, சிங்கம் சிங்கிளா நின்றுக்கிட்டு தான்க்கா வரும். முட்டி சத்தவுக்கு தான் இப்படி உட்கார்ந்து இருப்பாங்க. ஏ தாத்தா சீட்டு தான் இவ்வளவு இருக்குல்ல, ஏன் சீட்ல உட்காராம கீழே உட்கார்ந்துருக்கீங்க? சீட்ல வந்து உட்காருங்க.
இருக்கட்டும் நெட்டச்சி, எனக்கு கீழே உக்காந்தாத்தே உக்காந்த மாதிரி இருக்கும்.
ஏ அப்பா, என்ன கணறு கணறுது, மேக்கு பூரா போயிரும் போல இருக்கு. இந்த பஸ் எப்பத்தே எடுப்பாங்களோ?
எல்லடி ஒரு நாளைக்கு மேக்கப் போட்டதுக்கு என்ன பில்டப் பண்ணிக்கிட்டு கிடக்கு.
அப்பாடா, ஒரு வழியா பஸ் எடுத்துட்டாங்க. இப்பத்தே செத்த காத்து வருது, காத்து அடிக்க வந்தே நல்லா இருக்கு.
ஏக்கா இப்ப ஏன் மணி ரெண்டு மணி ஆயிருச்சே, நம்ம போறதுக்குள்ளயும் பிரியாணி இருக்குமா முடிஞ்சிருமா?
இவ ஒருத்தி பிரியாணி பிரியாணி பிரியாணின்னு ஏலம் விட்டுக்கிட்டே கிடப்பா. அதெல்லாம் கல்யாணக்கார வீட்டுல பிரியாணி எல்லாம் இருக்கு முட்டி. பஸ் போன வேகத்துல என்ன பிரேக் டவுன் ஆகி நிக்குது? அடியே சின்ன பொண்ணு என்னன்னு கேளுட்டி.
ஐயோ கடவுளே கடவுளே, இப்பதான் பஸ் போய் பத்து நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள இப்படி நின்றுச்சே. Conductor conductor,
என்னம்மா ஏன் இப்படி அலறிக்கிட்டு கிடக்க?
ஏன் ஏன் போய்கிட்டு இருந்த பஸ் திடீர்னு நின்றுச்சு?
எம்மா இங்க யாரோ போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கம்மா, இதுக்கு மேல பஸ் எல்லாம் போகாது, இறங்கிக்கிறீங்க எல்லாரும், வீடு போய் சேருங்க நடந்தே.
என்னது போராட்டம் நடக்குதா? அப்ப மட்டன் பிரியாணி?
நான் மட்டன் பிரியாணி சாப்பிடாம இந்த இடத்த விட்டு வர மாட்டேன். யோ தாத்தா, இங்கேயே மனுஷ மக்க வீடு போய் திரும்புவோமான்னு தெரியல, உனக்கு என்ன மட்டன் பிரியாணி கேக்குது? மட்டன் பிரியாணி வீட்டுல போய் கஞ்சிய குடியா.
எல்லாம் எல்லாம் இந்த சரோஜாக்கா வேலைதான். மேக்கப் போடுறேன் கிளம்புறேன்னு சொல்லி லேட் ஆக்கி லேட் ஆக்கி இப்போ மட்டன் பிரியாணி சாப்பிட முடியாத மாதிரி பண்ணிருச்சு. சரோஜாக்கா உன்னைய
பாட்டி சின்ன பொண்ணு என் வீட்டு துணிமணி எல்லாம் ஊற வச்சனே, துவைச்சு காய போட்டியா?
ஆ அது அப்பதையே போட்டுட்டேன் தே.
வெயில் வேற சுள்ளுன்னு அடிக்குது. நேத்தே கோதம்பைய கழுவி காய வையின்னு சொன்னேன், கேட்டியா?
தே நேத்து வெயில் அவ்வளவா இல்ல இல்ல தே, அதான் காலையிலேயே எந்திரிச்சு வெள்ளெண்ணத்துல கோதமைய கழுவி மாடியில காய போட்டிருக்கேன் தே.
அப்படியா மருமகளே? சரி சரி. மத்தியானத்துக்கு என்ன கத்திரிக்காய் குழம்பு வைக்க சொன்னேனே, எல்லாத்தையும் நறுக்கி வச்சியா? குழம்பே வச்சிட்டியாமா?
இல்லத்தே, எல்லாம் நறுக்கி தாத்தே வச்சிருக்கேன். உங்களுக்கு சூடா சாப்பிட்டா தானே பிடிக்கும். அதே சாப்பிடறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சமைக்கலாம்னு இருக்கேன் தே.
என் மருமக என் கோணம் அறிஞ்சு நடக்கிறா.
எத்தே, எனக்கு ஒரு டவுட் தே.
என்ன மருமகளே டவுட்? கேளு.
அது ஒண்ணு இல்ல, என்கிட்ட இப்படி வேலை வேலையா சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே தே. நீங்க நைட்டு எதுவும் எழுதி வச்சு கேப்பீங்களா இல்ல அப்பப்ப கேட்டுருவீங்களா தே?
மருமகளே, நான் என்ன தம்பிட்டு வேலை சொல்றேன்? என் மாமியார் என்கிட்ட தூங்கிக்கிட்டு இருக்கும் போது கூட வேலை சொல்லும். நான் உன்னைய மக மாதிரி பாக்குறனால அம்பிட்டு வேலையெல்லாம் சொல்ல கிடையாது மருமகளே.
ஏய் எப்பா, இவ்வளவு வேலை சொல்லிட்டு சொல்ல கிடையாதுன்னு சொல்லுது பாரு என் மாமியார் கலடி.
இப்பதே ஞாபகம் வருது. ஏதோ மறந்துட்டே மறந்துட்டேன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். மருமகளே, நாளைக்கு என் மக ராதிகா வாரேன்னு சொல்லியிருக்கா மருமகளே.
ஏய் எப்பா, உங்க மக ராதிகா வராம இருந்தாத்தே ஆச்சரியம்.
என் மகளுக்கு புசு புசுன்னு குஷ்பு இட்லியும் தக்காளி சட்னியும் வச்சு கொடு மருமகளே. அவளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தா அவ பாட்டுக்கு தின்னுக்கிட்டே கிடப்பா.
அவளுக்கு பிடிக்காத சாப்பாடு செஞ்சு வச்சாலும் அவ தின்னுக்கிட்டே கிடப்பா.
என்ன மருமகளே வாய்க்குள்ளே முனைக்கிற?
அது ஒண்ணு இல்லத்தே, நம்ம ராதிகாவுக்கு தானே செஞ்சுட்டா போதும்னு சொல்றேன்.
ஏட்டி சின்ன பொண்ணு.
ஆ வா ராணி அக்கா.
ராணி, என்ன ராணி, என்னைக்கு இல்லாத அதிசயமா நீ இங்க வந்திருக்க? என் மருமக தான் ஓடோடி உன் வீட்டுக்கு ஓடியாருவா. என் மருமக கறி வராதனால தேடி வந்துட்டியாக்கே? அப்படிலாம் இல்லம்மா, சின்ன பொண்ணுட்டையும் உங்ககிட்டயும் ஒரு விஷயம் சொல்லிட்டு போலாந்தே வந்தேன்.
என்னக்கா விஷயம்?
அடியே சின்ன பொண்ணு, இன்னைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு என் தங்கச்சியை பொண்ணு வாக்க வராடி.
எக்கா எக்கா என்னக்கா சொல்ற? உன் தங்கச்சிய பொண்ணு வாக்க வாராகளா?
அடி மருமகளே, ஏன் உன் காதுல விழுகலையா? ராணி அப்படியே சொன்னா. நல்லது ராணி. ஆமா சின்ன பொண்ணு, என் தங்கச்சியை சாயந்தரம் பொண்ணு வாக்க வாராக. நீனும் உங்க அத்தையும் வந்துருங்கன்னு சொல்லத்தே வந்தேன் சின்ன பொண்ணு, மறக்காம வந்துருங்க. நான் எங்கிட்டு வர போறேன்? நானே கால வலியோட சுத்திக்கிட்டு திரியிறேன் பாரு. கீழே கூட உட்கார முடியாம சேர்ல உட்கார்ந்து கிடக்கேன். என் மருமக கறி வருவா, கூட்டிட்டு போ. ஏமா நீங்க கொஞ்ச நேரம் வந்துட்டு வர வேண்டியதானே? இருக்கட்டும் ராணி, பொண்ணு தானே பார்க்க வராக. இன்னும் நிச்சயம் பண்ணணும், கல்யாணம்லாம் இருக்குல்ல, அதுக்கு கண்டிப்பா வாரேன். ஆ சரிம்மா. இந்த ஊருக்குள்ள கல்யாணம் முடிச்சு பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. நீ இருக்கிற இடமே தெரியாம பொட்டி பாம்பு அடங்கி இருப்ப. யார்ட்டையும் எதிர்த்து கூட சண்டை கிண்டை போட மாட்ட. நல்ல புள்ளையா இருக்க. உன் தங்கச்சியும் அதே மாதிரி இருக்க. அவளுக்கும் உன்னைய மாதிரியே நல்ல வாழ்க்கை அமையும் ராணி. மாப்பிள்ளை எந்த ஊரு ராணி? பக்கத்து தெருவுதாம்மா. சரோஜா அக்கா தான் இந்த மாப்பிள்ளை எங்களுக்கு சொன்னாங்க. நல்ல மாப்பிள்ளையா. ஓ அப்படியா, சரோஜா மூலியமா தான் வருதா? அப்ப சரோஜா நல்ல மாப்பிள்ளையா தையும் கொண்டு வந்து சேர்த்திருப்பா. சரிம்மா சரி, என்கிட்ட நல்லபடியா நடந்தா சரி. இரு ராணி, நான் உள்ளக்க போய் சுகர் மாத்திரை போட மறந்துட்டே, போய் போட்டுட்டு வரேன். இருக்கட்டும்மா, நான் எங்க இருக்கிறது இன்னும் நாலஞ்சு வீட்டுக்கு சொல்ல போகணும்ல. நான் போயிட்டு வரேன் சின்ன பொண்ணு, நான் போயிட்டு வரேன் டி.
எக்கா
என்ன டி?
எக்கா, உன் தங்கச்சி பிரியாவுக்கு பொண்ணு வாக்குற விஷயம்லாம் தெரியுமா?
ஆ சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
உன் தங்கச்சிக்கு விருப்பமாக்கா? உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு விருப்பம் சொல்லிட்டாளா?
அவ என்ன சொல்ல போறா, அவ என்ன சொல்றா சொல்லலேன்னு நான் காது கொடுத்து கேக்குற மாதிரி இல்ல சின்ன பொண்ணு. இன்னைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு பொண்ணு வாக்க வாராகலான்னு மட்டுமே சொல்லியிருக்கேன். ரூமுக்குள்ள மூசு மூசுன்னு அழுதுகிட்டு கிடக்கா.
அக்கா உன் தங்கச்சி பாவம்க்கா, கொஞ்ச நாள் செண்ட பின்னாடி அவளும் மறந்துருவா, அப்புறமாட்டி கல்யாணம் முடிச்சு வைக்க வேண்டியதானக்கா.
எனக்கும் பாவமா தாண்டி இருக்கு, என்ன செய்யறது? இப்படியே மூசு மூசுன்னு அழுதுகிட்டு இருந்தா எல்லாம் சரியாயிருமா? நல்ல லக்கு வரும்போதே முடிச்சு விட்ட வேண்டியதானே கல்யாணத்தை. பாருட்டி, அவளும் அடம் புடிச்சுக்கிட்டே இருக்கா, கல்யாணம் வேணா வேணா வேணான்னு மூசு மூசுன்னு அழுதுகிட்டே கிடக்கா. அவ போக்கெல்லாம் விட முடியாது சின்ன பொண்ணு. நீ நாலு மணின்னு நாலு மணிக்கு வந்துகிட்டு இருக்காத, அதுக்கு முன்னாடியே வா. அவளுக்கு மேக்கப்லாம் நீ பண்ணி விடணும் சின்ன பொண்ணு.
ம் சரி ராணி அக்கா.
சரி, நான் போய் வசந்திட்டையும் போய் சொல்லிட்டு வாரேன். போயிட்டு வரேன்.
ம் சரி ராணி அக்கா. ஐயோ கடவுளே கடவுளே, காதல் இப்படி பிரிக்கிறாங்களே. பாவம் அந்த பிரியா மனசுல எவ்வளவு மனக்கோட்டை கட்டி வச்சிருப்பா. இந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கிறனும், அந்த பையனோட தான் வாழணும்னு எவ்வளவு மனக்கோட்டை கட்டி வச்சிருப்பா அந்த பிரியா. ஆனா இந்த ராணி அக்கா பிரிச்சு வேற பையனுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க போகுதே.
இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று, கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை.
பிரியா
வாங்கக்கா.
ஏய், என்ன புள்ள இப்படி அழுதுகிட்டு கிடக்க? கல்யாண பொண்ணு இப்படி அழுகலாமா முசு முசுன்னு? எந்திரி புள்ள.
என்ன பொண்ணக்கா வசந்தி அக்கா, எனக்கு இதுல விருப்பமே இல்லை. எங்க அக்காட்ட நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், ஆனா எங்க அக்கா கேட்கவே மாட்டாங்க. என்னைய பொண்ணு வாக்க வர சொல்லிட்டாங்கக்கா. அக்கா நீங்களாவது சொல்லுங்க அக்கா எங்க அக்காட்ட.
ஏழு அழுகாதல, ஏழு இப்படி அழுதுகிட்டு இருக்க? நாங்க உங்க அக்காட்ட பேசாம இருப்போமா? நாங்களும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம் பிரியா, ஆனா உங்க அக்கா காது கொடுத்து கேட்கவே மாட்டாங்க.
ஆமாண்டி, உங்க அக்கா புடிச்ச முயலுக்கு மூணு காலும் சொல்லிக்கிட்டு திரியுது. மீறி நம்ம ஏதாச்சும் சொன்னா உங்க அக்கா கோவப்பட்டு எங்களையே திட்டுமுடி. அதே அமைதி ஆயிட்டோம்.
அக்கா என்னால சிவா சார மறக்கவே முடியல. எங்க அக்கா திடுதுப்புன்னு இப்படி பொண்ணு வாக்க வர சொல்லிட்டாங்க. எனக்கு இதுல விருப்பமே இல்லை. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், கேட்க மாட்டேன் அக்கா.
சரி சரி அழுகாத பிரியா, இப்ப என்ன உன்னை பொண்ணு வாக்கத்தானே வராக, கல்யாணம் முடிச்சு கையோட உன்னை கூட்டிட்டு போக வராக, இப்படி அழுதுகிட்டு கிடக்க, அழுகாதடி.
ஆமாண்டி பிரியா, நீ அழுகிறதுனால இங்க நடக்க போறது ஒண்ணும் கிடையாது. உன்னைய பொண்ணுதான் பார்க்க போறாங்க. வந்தவங்களுக்கு டீ தண்ணியோ காப்பி தண்ணியோ குடுத்தீங்கன்னா அவங்க மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு போயிருவாங்கடி. அப்புறமாட்டி என்ன ஏதுன்னு யோசிச்சு பேசுவோம்.
இல்ல வசந்தி அக்கா, எங்க அக்கா பேசுறத பார்த்தா இந்த சம்பந்தத்தை எப்படியும் பேசி முடிச்சலாம் தான் அக்கா இருக்காங்க.
எனக்காக பேச இங்க யாருமே இல்லையா? என் கஷ்டத்தை நான் யார்கிட்ட சொல்லி அழுவேன்?
அடியே பிரியா, அழுகாதடி. அழுது அழுதி பாரு, மூஞ்சிலாம் வீங்கி போய் கிடக்கு.
வசந்தி அக்கா, இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுல இருந்து இந்த பிரியா அழுத மேனிக்கு தானே இருக்கா. அப்ப மூஞ்சி வீங்காம என்ன செய்யும்? அடியே பிரியா அழுகாதடி.
எனக்கு இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியலக்கா. என் போனையும் அக்கா புடுங்கி வச்சுக்கிட்டாங்க. இந்த விஷயத்தை சிவா சார்ட்ட கூட சொல்ல முடியாம தவிக்கிறேன்க்கா. ஒண்ணு ஒன்னையும் நினைச்சு நினைச்சு எதையாச்சும் சாப்பிட்டுட்டு போய் சேர்ந்துடலாம் போல இருக்குக்கா. எனக்கு இந்த உலகத்துல வாழவே பிடிக்கல.
ஏட்டி பிரியா,
பிரியா என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க? ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
வேற எப்படிக்கா பேச முடியும்? எனக்காக எங்க அக்கா இருக்கா, தாயும் தகப்பனுமா இருந்து நான் ஆசைப்பட்டது எல்லாம் நிறைவேற்றி வைப்பான்னு பார்த்தா
அடியே அழுகாதடி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ராணி அக்கா இப்படி செய்யற ஆள்லாம் கிடையாது. ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதடி.
ஆமாண்டி பிரியா, அந்த ஆளு இருக்காரே, அந்த ஆளு அந்த பையனோட அப்பா அன்னைக்கு வந்து பேசின பேச்சுல ராணி அக்கா மனசே உடைஞ்சு போச்சுடி. அதே இப்படி ஒரு காரியத்துல இறங்கிருக்கு.
ஆமா பிரியா, அந்த ஆளு பேசுனதுல இருந்து ராணி அக்கா மனக்குழப்பத்துல இருக்கத்தேன் செஞ்சுச்சு. எப்படியாவது உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துடணும்னு சொல்லிட்டு போராடிக்கிட்டு இருக்குடி. உன் அக்கா நல்லவதே, அவளெல்லாம் நீ பகச்சுக்கிறாத.
உலகத்துல நான் ஏன் தான் பிறந்தேன்னு தெரியல. அப்படியே பிறந்திருந்தாலும் நல்ல பணக்காரங்களா இருந்திருந்தா இந்த மாதிரி நிலைமை வந்திருக்காதுல்ல. இதுவே பூ மாதிரி இந்த மாதிரி வேலை பார்த்திருந்தா இப்படித்தான் எங்க அக்கா பண்ணுவாளா?
இங்க பாருட்டி பிரியா, ராணி அக்கா அப்படிலாம் உனக்கு துரோகம் பண்ணாதடி. உன் நன்மைக்கிட்டே எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கு. அழுகாம இரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க வந்துருவாடி.
மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க வந்து பார்த்துட்டு போன பின்னாடி நான் உசுரோட இருந்தா தானே பணம் ஆயிருவேன்.
அடியே பிரியா, எப்ப பார்த்தாலும் சாவேன் சாவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த உலகத்துல சாகிறதுக்கு தான் பிறந்து வளர்ந்தியா நீ?
அடியே, உன் அக்கா உன் நன்மைக்கு தாண்டி செய்யறாங்க. அதை புரிஞ்சுக்கிறாம ஏன்டி இப்படி அழுகுற?
இங்க பாருட்டி பிரியா, உனக்காக நாங்க இருக்கோம், அழுகாத. இப்ப என்ன டீ, உன்னைய பொண்ணு பார்க்கத்தானே வாராக, வந்து பாத்துட்டு போகட்டும். உடனே எல்லாம் கல்யாணம் வைக்க மாட்டாங்கடி. ஆறு மாசம் ஏழு மாசம் ஆகுமுடி. அதுக்குள்ளேயும் அந்த தம்பிட்ட பார்த்து பேசி என்ன ஏது கதைன்னு பேசி ஒரு முடிவு பண்ணுவோம் முடி.
ஏய் சின்ன பொண்ணு, என்ன திடீர்னு இப்படி சொல்றவ? அப்ப ராணி அக்கா என்ன நினைப்பாங்க நம்மள பத்தி?
அக்கா, இந்த புள்ள அழுகிறத பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குக்கா. பொண்ணு பாக்குற பங்கன் முடிஞ்ச பின்னாடி இந்த புள்ளைகிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சு அந்த பையன் வீட்டுல போய் பேசி பாப்போம்க்கா.
அடியே, ராணி அக்கா பேசியே அந்த ஆளு ஒத்து வரலையா? நம்ம பேசினா மட்டும் ஒத்து வந்துருவாரா?
ஒரு ட்ரை பண்ணுவோக்கா.
அக்கா, பொண்ணு பார்க்குற விஷயம் கூட சிவா சாருக்கு தெரியாதுக்கா. எனக்காக இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கக்கா, ப்ளீஸ்க்கா, ப்ளீஸ்க்கா.
என்ன டீ இன்னும் முசு முசுன்னு அழுதுகிட்டு இருக்காளா? மாப்பிள்ளை வீட்டுல கிளம்பிட்டாங்களாம், சீக்கிரமா கிளம்ப சொல்லுங்க.
ஆ ஆ இந்த கிளம்ப சொல்றேன்க்கா.
இங்க பாருட்டி பிரியா, மாப்பிள்ளை வார நேரத்துல நான் கிளம்ப மாட்டேன் கொள்ள மாட்டேன்னு அடம் பிடிச்சுக்கிட்டுலாம் இருக்க கூடாது. இந்தா சேலையை கட்டிட்டு ரெடியா இரு. அட குடுக்கா, அதெல்லாம் நாங்க கிளப்பி கூட்டிட்டு வாரோம். நீ ஆக வேண்டிய வேலையை போய் பாரு. மாப்பிள்ளை வீட்டு வரவங்களுக்கு பலகாரம் பண்டம்லாம் வாங்கிட்டியா? பூமாரி அப்பா வாங்க போயிருக்காருடி. நான் போய் அடுப்படியில டீய போடுற வேலையை பாக்குறேன். இந்தாங்க கிளப்பி விடுங்க. ஆ சரி காக்குடு. என்ன பொண்ணு அழகா சேலையை கட்டி விடுடி.
ஆ சரிக்கா சரிக்கா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ போய் அடுப்படியில் ஆக வேண்டிய வேலையை போய் பாரு. போ போ.
பாத்தீங்களாக்கா, என்னமோ எதிரிட்டே பேசுற மாதிரி பேசிட்டு போறாங்க.
அடியே பிரியா, அழுகாதடி. அதான் நாங்க சொல்லிட்டோம்ல, பொண்ணு வாத்து முடிக்கவும் அடுத்த ஸ்டெப் என்ன ஏதுன்னு பாப்போம் சொல்லியாச்சுல. எங்களை நம்புறியா என்ன?
ஆமா பிரியா, அழுகாத, என்ன ஏதுன்னு பேசி பாக்குற முடி.
ரொம்ப thanks, ரொம்ப thanks.
சரி சரி, அழுகாத பிரியா, அதான் நாங்க இருக்கோம் சொல்லிட்டோம்ல. கண்ணை தொடச்சிட்டு மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு சேலையை கட்டு. திரும்பி உங்க அக்கா வந்து பாத்துட்டு திட்ட போறாங்க.
ஆமா பிரியா, எங்களை நம்பியோ கைவிடப்படார், தைரியமா கிளம்பு.
ம் சரிக்கா.